சாலையை படியுங்கள் நூற்றி எண்பத்தி எட்டு. அத்தியாயம் எட்டு. நடந்து செல்வோர், சைக்கிளில் செல்வோர் மற்றும் பள்ளி பேருந்துகளுக்கான பாதுகாப்பு ஆலோசனைகள். பாதுகாப்பாக சாலையை கடக்க உங்கள் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுங்கள். சாலையை கடக்கும் முன் பாதுகாப்பை உறுதி செய்யுங்கள். சாலையை நடந்து கடக்கும்போது வாகனங்கள் மெதுவாக வரும் சூழ்நிலையில் அவ்வாகனத்தில் ஓட்டுநர் உங்களை பார்த்து விட்டதை உறுதி செய்யுங்கள்.
வாகனத்தை நோக்கியபடி கடக்கும்போது வாகனம் வருவதை பாருங்கள் மற்றும் சத்தத்தை கேளுங்கள்.
பெரியவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை குழந்தைகள் கவனிக்கிறார்கள். நல்ல உதாரணமாக நடந்து கொள்ளுங்கள்.